ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தைப்பூசம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். படையெல்லாம் நிறைய இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன இருந்ததுன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறமா நம்ம என்னென்ன இருந்ததுன்னு பார்ப்போம். தைப்பூசத்தன்னைக்கு பொதுவாக எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க, இல்லைன்னா முருகன் கோயில், திருச்செந்தூர், பழனி அந்த மாதிரி போவாங்க. நாங்கள் வந்து இந்த தடவை போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால நார்மலாக வீட்டிலையே படையல் போட்டு சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் கோயில் வீட்டு பக்கத்துலேயே இருந்தது. அதுக்கு போனால் அங்கேயே முருகன் இருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய அபிஷேகம் தான் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து வீட்டில் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் பூஜை போட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி சாமி கும்பிட்டீங்களா இல்லை கோவிலுக்கு போனீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீடியோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு, சாம்பார், ஒயிட் ரைஸ், சாம்பார், பருப்பு, பொங்கல், அப்பளம், வடை, ரசம், துவையல், பாயாசம், கீரை, அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு ஓடிட்டு இருந்தது. கந்த குரு கவசம். எனக்கு கந்த குரு கவசம் தெரியாது, கந்த சஷ்டி கவசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். அப்புறம் வீட்டு என்ட்ரன்ஸில் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு ஒரு கேலண்ட்ரு, பெருமாள் கேலண்ட்ரு மாட்டி வச்சுருந்தோம். அதுக்கு பூ வச்சு அதுக்கும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ஃபிஷ்ஷு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அழகாக இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னென்ன ஃபிஷ் இருந்ததுன்னா மௌலி, அப்புறம் கப்பீஸ், டெராவா, அது என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், டெட்ரா.
டெட்ரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஹாய் சொல்லு. வாங்க, இந்த பக்கம் வாங்க.
அப்புறம் எங்கள் மாமா வந்துட்டாங்க, அவங்க மேலே தொத்திட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே,
அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே மாமா வந்துட்டாங்க.
போங்க, சாமி கும்பிட போங்க.
சாமி கும்பிட்டு முடிக்கிறப்ப பாட்டெல்லாம் சாமி கும்பிட்டு முடிக்கிறப்ப லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாமி கும்பிட்டு உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டீங்களா இல்லை கோவிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டீங்களாங்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பாட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக சாமி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டோம். அது என்னென்ன பாட்டுங்கிறது வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.